39 வயது மட்டும் வாழ்ந்த சுவாமி விவேகானந்தரை பற்றி நம்ம எல்லோருக்கும் தெரியும். இவர் சொல்லிக் கொடுத்த கொள்கைகளையும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் தமிழர்கள் மட்டுமில்லாமல் உலக மக்களும் ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இதன் விளைவாக இவருக்கு உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் சிலை அமைக்கப்பட்டது. இவர் இந்தியாவின் பெருமை. ஆனால் இது இவரின் வரலாறு அல்ல. வடக்கு கர்நாடகாவில் பிஜாப்பூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 900 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த பசவண்ணா என்ற பசவேஸ்வரின் வாழ்க்கை இல்லை வரலாறு. வாங்க காண்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற இடம் வந்து கர்நாடகாவில் கதக்குங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பசவேஸ்வரர் ஸ்டாச்சு தாங்க. ஸோ ஓப்பனிங்லேயே வந்து மகாபாரத போர் நடந்துச்சுல, அதில் வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்து கிருஷ்ணனே வந்திருப்பார். அதை மென்ஷன் படுத்துகிற விதமாக இங்கே ஒரு ஸ்டாச்சு வந்து ரொம்ப அழகாக ரொம்ப கம்பீரமாகவே வச்சுருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து நம்ம உள்ள ஒரு 350 மீட்டர் வந்து மெயின் ரோட்லேருந்து நடந்து போனோங்க. நீங்கள் அழகாக அந்த ஏரிக்கரை ஓரமாகவே நடந்து போகலாம். ஸோ அந்த ஏரி பேர் தான் வந்து பீஷ்ம ஏரி. இந்த பீஷ்ம ஏரிக்கு நடுவில் தான் வந்து நம்ம பார்க்க வந்து அந்த பசவேஸ்வரர் ஸ்டாச்சு இருக்குங்க. ரொம்பவே ஒரு அமைதியான இடமாகவும் இருந்துச்சு.
ஸோ இங்கே இன்னொன்று ஸ்பெஷல் என்னன்னா, இங்கே வந்து போட்டிங் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பட் எவ்வளோ டிக்கெட்டு, உள்ளே போகிறது கூட என்ட்ரன்ஸ் டிக்கெட் எவ்வளோ வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ 10 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நான் ஒரு 9:30க்கெல்லாம் வந்துட்டேன். இன்றைக்கி சண்டே நாள் லீவ். ஸோ நான் வேகமாகவே சாப்பிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஸோ நம்ம உள்ளே போய் டிக்கெட் கவுண்டர் எவ்வளோ, இந்த போட்டிங்னா எவ்வளோன்னு கேட்டு விசாரிச்சு வைப்போம்.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 10 மணிக்கு தான் இங்கே ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நான் ஒரு 9:40க்கெல்லாம் வந்துட்டேன். அதனால் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணேங்க. ஸோ காய்ஸ், நம்ம ஒரு வழியாக பார்க்குக்குள்ளே வந்துட்டோங்க. ஜஸ்ட்டு 20 ருபீஸ் தான் டிக்கெட்டு. ஸோ இந்த பார்க்கோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஏக்கர் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து அந்த பசவேஸ்வரோட ஸ்டாச்சு ரொம்ப கம்பீரமாகவே அமைஞ்சிருக்குங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி வந்து பிச்சு போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு என்னன்னு தெரியல. பட் இந்த சிம்பிள் போட்டிருக்காங்க. செப்பல் போட்டு வந்து நம்ம வந்து மேலே ஏறக்கூடாது. ஸோ எனக்கு இந்த படத்தை பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி இந்த ஜிலேபி என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இதை நம்ம இங்கே கழட்டிடுவோம். ஸோ அடிவாரத்துலேருந்து இந்த சிலையை நம்ம பார்க்கும்போதுங்க பயங்கரமாக ஒரு ஹைஜாண்டிக்காக இருக்குது.
இவர் வந்து தீவிர சிவன் பக்தருங்க. அதுக்கு அடையாளமான நெத்தியில் பட்டையும் சரி, அந்த ரெண்டு காதுலையும் அந்த குண்டலமும் சரி, கழுத்தில் இருக்க மாலையும் சரி, எல்லாத்துலேயும் வந்து ருத்ராட்சம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவார். ஸோ இவர் வந்து அந்த சிவனோட போதனைகளை மற்ற நிறையா பேருக்கும் கற்றும் கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் கிடையாது, இவர் வந்து ஒரு தீவிர சிவன் பக்தர்னால இவர் வந்து லிங்காய சைவம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வந்து கிட்டத்தட்ட ஒரு 900 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்படுத்தியிருக்காரு. மக்கள் வந்து இந்து மதத்தை ஃபாலோ பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி போதனையும் பண்ணியிருக்காரு. மனிதனோட வாழ்க்கையில் ஆன்மீகம் எவ்வளோ முக்கியங்கிறதையும் கற்றுக் கொடுத்துருக்காருங்க. நம்ம நடந்து போகிற இந்த இடம் எல்லாமே மார்பிளில் போட்டிருக்காங்க. ஸோ கால் இப்போவே வந்து பயங்கரமாக சூடாக இருக்குங்க. நம்ம செப்பல் வேறு மெயினாக மேலே போட்டு வரக்கூடாது. ஸோ இவர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இவர் வந்து இலக்கியங்கள் நிறைய எழுதியிருக்காரு, பாட்டு நிறைய எழுதியிருக்காரு. எல்லாமே வந்து சமூக சீர்திருத்தத்தை வந்து எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முனைப்பாக செயல்பட்டுருக்காருங்க. அதை பற்றி டீட்டெயில் வந்து அவரை சுற்றி இந்த கல்வெட்டில் எல்லாமே நிறையா போட்டிருக்காங்க.
ஸோ இப்போ நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த பசவேஸ்வரா ஸ்டாச்சுக்கு நேர் பின்னால் இருக்கோங்க. ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா நான் அந்த மண்டபம் சொல்லியிருக்கேன். இந்த மண்டபத்தில் வந்து ஒரு சிவன் இருக்கான்னு சொல்லியிருக்கேன் லிங்க வடிவில். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். சிவன் வந்து இங்கே லிங்க வடிவில் இருக்காருங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு தீவிர சிவன் பக்தர். ஸோ அதனால் இவருக்கு பின்னாடி வந்து அந்த லிங்கம் இது அமைப்பு வச்சுருக்காங்க.
நம்மளோட விவேகானந்தர் ஐயா மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான பல வாழ்க்கை நெறிமுறைகளையும் பல போதனைகளையும் பல பாட்டுகளையும் பல இலக்கியங்களையும் நமக்காக கொடுத்துட்டு போன இவரை கர்நாடக அரசு வந்து நிறையா ஊரில் வந்து இவருக்காக ஸ்டாச்சு வச்சு பெருமைப்படுத்துதுங்க. இன்னும் சொல்லப்போனால் லண்டன் போன்ற பெரிய மாநகரத்துலேயும் உலகத்தில் பல நாட்டிலையும் கூட இவரோட ஸ்டாச்சு வந்து இருக்கிறது கூடுதல் சிறப்பம்சங்க.
ஸோ ஒரு வழியாக நம்ம அந்த பார்க் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோங்க. வெயில் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக உச்சிக்கு ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சிலையை பற்றி இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பம்சம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஸோ இவர் வந்து ஒரு தீவிர சிவன் பக்தருங்க. அதனால இந்த சிலை நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து கைலாசம் வந்து எந்த பக்கம் இருக்கோ, அதாவது இமயமலை பக்கத்தில் கைலாசம் இருக்குல்ல, அது வந்து எங்கே இருக்கோ அந்த பக்கம் வந்து இவர் வந்து கை காட்டி நிற்கிற மாதிரி இந்த சிலையை வந்து நிறுவிருக்குங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பம்சங்க.
இந்த சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அருங்காட்சியகம் இருக்குங்க. அது வந்து இவரோட வாழ்க்கை வரலாறு முழுவதும் அதில் போட்டிருக்காங்க. ஸோ அது என்னன்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டுங்க. இது வழி நம்ம உள்ளே போய் அப்படியே ரவுண்ட் அடித்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அது வழி எக்ஸிட் பாயிண்ட்டுங்க, வெளியே வந்துடணும். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தனித்தனியாக பிளாக் பிளாக்காக இருக்குங்க. அங்கே எல்லாமே வந்து அவரோட வரலாறு எல்லாம் போட்டிருக்காங்க.
இவர் வந்து பிராமண குடும்பத்தில் பிறக்கிறாருங்க. 1131 பிஜாப்பூரில் பிறக்கிறாரு. பக்கத்தில் அவங்க அம்மா வந்து மடலாம்பிகா, அப்பா மதராசா, பக்கத்தில் வந்து நகலாம்பிகாங்கிற அவங்க அக்கா எல்லாம் இருக்காங்க. ஸோ இவர் சின்ன வயசில் வந்து சமூகத்தில் நடக்கிற ஏற்றத்தாழ்வுகளை பார்த்து ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போயிட்டாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பின்னாடி வந்து பாம்புக்கு வந்து பால் ஊற்றுறாங்க, பக்கத்தில் வந்து அதே பாம்பை வந்து அடித்து துன்புறுத்துறாங்க. இங்கிட்டு ஒருத்தர் வந்து சிவனுக்கு வந்து பூஜை பண்ணுறாரு ஐயர் ஒருத்தர். அவரே பார்த்தீங்கன்னா கீழ் ஜாதியாக இருக்கவங்களை வந்து அடிமைப்படுத்தி பேசுகிறாரு. ஸோ சமூகத்தில் நடக்கிற இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை பார்த்து ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி போயிருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி அவலங்கள் அவரை வந்து சின்ன வயசில் ரொம்ப பாதிக்குதுங்க. தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கீழ் ஜாதியினர் வந்து ஒருத்தர் தண்ணியில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவரை இறங்கி காப்பாற்றி கரை சேர்க்கிறாருங்க.
இந்த செயலை செஞ்ச பசவேஸ்வரை பார்த்து இந்த ஊர் மக்களே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த கோயிலில் கொடுக்குற நரபலி, மொட்டை அடிக்கிறது இதுக்கெல்லாம் எதிராக இவர் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு இடையூறாக இருக்கிற அந்த பூநூலையும் கழட்டி வீசிட்டாருங்க. மக்களுக்கு வாழ்க்கையோட நெறிமுறைனா என்ன, மூட நம்பிக்கைனா என்ன, இலக்கியம்னா என்ன, வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுனா என்ன அப்படின்ட்டு பல போதனைகளை மக்களுக்கு வழங்க ஆரம்பிக்கிறாருங்க. இந்த சமூகத்துக்கு தான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பிராமின் குடும்பத்தில் பிறந்த இவர் தன்னை விட கீழ் ஜாதி பொண்ணான ஒருவரை கலப்பு திருமணமும் பண்ணிக்கிறாருங்க. பசவேஸ்வர் எந்த ஒரு போதனை கொண்டு வந்தாலும் அதை தான் வாழ்க்கையில் மொதல் செயல்படுத்தி பார்ப்பாருங்க. அது மாதிரி அவர் வந்து கீழ் ஜாதி வீட்டில் போய் அவர் மனைவியோட போய் சாப்பிடுவதை வழக்கமாக வச்சுருப்பாருங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து பல கருத்துக்களை போதிப்பார். கீழ் ஜாதி மேல் ஜாதி எதுவுமே கிடையாது, நம்ம எல்லாம் ஒரே ஜாதின்னு சொல்லிட்டு பல கருத்துக்களையும் சொல்லுவாருங்க. இவர் தலைமை தாங்கி பல கலப்பு திருமணமும் பண்ணி வச்சுருக்காருங்க. அப்படி கலப்பு திருமணம் பண்ணவங்களை அந்த நாட்டோட உயர் ஜாதி மக்கள் வந்து யானையில் கட்டி ரோட்டில் இழுத்துட்டு போயிருக்கா அவலமும் நடந்திருக்குங்க. ஸோ மக்களுக்கு பல போதனைகளை எப்படியாவது போதிக்கணும், அதுக்காக பல நூல்களையும் எழுதி வைக்கணும், இது இதோட முடிஞ்சிடக்கூடாது, தலைமுறை தலைமுறையாக போகணுன்ட்டு அந்த நூலையும் பத்திரப்படுத்தி நம்ம தலைமுறை வரையும் இந்த நூலை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. மன்னர் ஆட்சியில் மன்னர் கீழே முதலமைச்சராக இருந்து சமூகத்தில் நடந்த அவலங்களையும் சீர்கேடுகளையும் பார்த்து போதனையாளராக மாறின இவருக்கு, இவரோட நூலுக்கு நம்ம தகுந்த மரியாதை கொடுக்கணுங்க.
இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இவரோட வரலாறும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு ஒரு 2-3 மணி நேரம் டைம் பாஸ் ஆகும். ப்ளஸ் நீங்கள் போட்டிங்கும் போய்க்கலாங்க. ஸோ இதாங்க போட்டிங் டிக்கெட் கொடுக்குற கவுண்டர். இங்கே பார்த்தீங்கன்னா டைம் போட்டிருக்காங்க. 8 AM 8 PM வரையும் இது வந்து ஓப்பனில் இருக்கும், எல்லா நாளுமே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் போட்டும் இங்கே அவைலபிளாக இருக்குது. 50 மினிட்ஸுக்கு வந்து நீங்கள் 75 ஒரு நபருக்கு நீங்கள் பே பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2 சீட்டர் அண்ட் 4 சீட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு வந்து 60 ரூபா ஒரு நபருக்கு. 20 நிமிஷம் வந்து நீங்கள் உள்ளே போய் சுற்றிக்கலாம். பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்கு.
ஸோ இன்றைக்கி நம்ம பசவேஸ்வரரோட ஹிஸ்ட்ரியில் ஒரு நூல் அளவுக்கு பார்த்தவங்க, மலையளவு நிறையா இருக்குது. நீங்கள் இப்போ தான் இவரை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.